ஏறக்குறைய குறைய நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதிக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று கருத்து கணிப்புகள் சொல்லுகின்றன எங்களுடைய கணிப்பு இருநூறு தொகுதிக்கு மேல் நாங்கள் வெற்றி பெறுவோம் இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு இங்கிருந்து எதுவும் சேதாரம் இல்லை சிதறலும் இல்லை ஆனா அவங்க கூட்டணியில என்ன இருக்கு தேமுதிக போன முறை யார் கூட இருந்தாங்க பெங்க இருக்காங்க ஓபிஎஸ் யார் கூட இருந்தாரு பெங்க இருக்காங்க பட்டாளி மக்கள் கட்சி யார் கூட இருந்தாங்க பெங்க இருக்காங்க அவங்க தான் இருக்காங்க எங்க கூட்டணி சதறல

தலைவர் ராகுல் காந்தி எதிர்த்து யாரும் பேச முடியாது அவர் ஜனநாயகவாதி இந்தியாவில் ஜனநாயகம் மலர வேண்டும் எல்லா மக்களுக்கும் அதிகாரம் சென்றடைய வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதி அவரை பத்தி எதிர்த்து பேசுவதற்கு எந்த சப்ஜெக்டும் கிடையாது ஒரு வேலை ஆர் பிஜேபி கூட உளமாற பேசுவார்களா என்று தெரியவில்லை அரசியலுக்காக அவரை குற்றம் சாட்டி தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர் வைக்கின்ற விமர்சனங்களுக்கு பாஜகவால் ஆர் எஸ் ஆல் பதில் சொல்ல முடியும் இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது இன்னும் பல கட்சிகள் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆசை திமுக தலைமையில தமிழ்நாட்டில் இருக்கு நாங்க நாடாளுமன்றத்தில் நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெற்ற மாநிலம் இது இதையெல்லாம் முடிவு பண்ற அதிகாரங்களும் ஆலோசனைகளும் எங்க அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வழங்கும் இது வரைக்கும் நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு சொல்லல சொல்லும்பு எனக்கு நான்கு முனை போட்டி தான் இருக்கு அந்த முயற்சி தான் எடுத்துட்டு வேர்களை தேடி அப்படின்ட்டு கிராமங்களை தேடி என்று அமைச்சிருக்கும் எல்லாருக்கும் டேட்டா பேஸ் கிரியேட் பண்ணியிருக்கேன் இதுக்கு முன்னாடியெல்லாம் தரவுகள் கிடையாது எங்ககிட்ட இப்போ தரவுகள் இருக்கு டேட்டா பேஸ் இருக்கு என்பது விழுக்காடுக்கு மேலே இப்போ அச்சீவ் பண்ணிருக்கிறோம் எல்லா கிராமங்களிலும் காங்கிரஸ் இல்லாத கிராமங்கள் என்ற நிலையை உருவாக்கி இருக்கோம் இந்த தான் இந்த தேர்தலை வலிமையா சந்திக்க போறோம் இதற்கெல்லாம் நீங்க சொன்னதுக்கு தான் அடிப்படை தளங்களும் நாங்கள் அமைச்சு வரோம் அவங்க மாநில கட்சிகள் அவங்க எவ்வளவு நாளும் வாயில வந்ததெல்லாம் நாங்க அகில இந்திய தலைமை எங்களுக்கு வழிகாட்டும் எத்தனை தொகுதி கேட்கணும் எத்தனை இடங்கள்ல போட்டியிடணும் அது மாதிரி தேர்தல் நேரத்துல அவங்க எங்களுக்கு அறிவுரையை வழங்குவாங்க அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தான் எதுக்கு முழு வழிகாட்டுதலும் வழங்கும்